Mano 360 இன்றைக்கி நம்ம டேஸ்டியான தக்காளி குழம்பு தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
தக்காளி குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எங்கள் மாமியார் செய்வாங்க. இது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு சட்னி கரண்டி அளவு, இதை பாருங்கள், இதால் இது மாதிரி ஒரு சட்னி கரண்டி அளவு கடலைப்பருப்பு, ஒரு சட்னி கரண்டி அளவு தனியா, ஒரு 7 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். அப்புறம் 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 தக்காளி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வதக்கணும். போட்டுக்கலாம். ஆயில் விட்டு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு சட்னி கரண்டி அளவு தனியா, ஒரு 6 காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கலாம். எடுத்து வச்சுக்கலாம். இந்த 3 பெரிய வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். 5 தக்காளி வச்சுக்கலாம். புளியை போட்டுக்கலாம். இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணோம், கொஞ்சம் நல்லா ஆறின உடனே ஃபஸ்ட்டு இதை பொடி பண்ணிவிட்டு அதுலேயே இந்த வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சிக்க வேண்டியது தான்.
Charge your phone.
அவ்வளோதான், அரைச்சிட்டு வந்துடணும். தக்காளி பருப்பு எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பில் வாணலி வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலை எண்ணெய் விட்ருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு சீரகம், பெருங்காயத்தூள். இப்போ இந்த தக்காளியெல்லாம் அரைச்சதை அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான்.
அரைச்ச விழுது அப்படியே போட்டுக்கணும்.
இப்போ அதற்கும் தண்ணி விட்டுக்கலாம். அந்த மிக்சி இலந்த தண்ணியையும் விட்டுக்கோங்க.
இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கலாம். இதோ ஒரு உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கல்லுப்பு போட்டு அது ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்கிக்க வேண்டியதுதான். நல்லா ஒரு 15 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, தோசை,
ஈவன் சாதத்தை கூட பசங்க சாப்பிட்லாம்.
சாதம் போட்டு எல்லாம் போட்டும் எது போட்டும் இது சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த தக்காளி குழம்பு. செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வேணும் வேணும்னு கேட்பீங்க.
பாருங்க, சூப்பராக வந்திருக்கு தக்காளி குழம்பு, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்கள் இதை இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.